தான் எம்ஜிஆர் அவர்கள். மருத்துவமனையில் அமெரிக்காவில் இருக்கிறாரு. தேர்தல் தமிழ்நாட்டில் அறிவிச்சிட்டாங்க, சட்டமன்ற தேர்தல். பிரச்சாரத்துக்கு வரணும், வர முடியாத சூழல். சரி, ஒரு ரெக்கார்டாவது பேசி பிரச்சாரத்தில் போடுற மாதிரியாவது பேசி அனுப்பலான்னு பார்த்தாலும் அவரால் பேசவும் முடியாது. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் எம்ஜிஆர் இருக்கார். எதிர்கட்சிகள் பழிவாங்க காத்து கிடக்கு, எப்படியாவது இந்த வட்டம் ஆட்சிக்கு வந்துடலாம்னு பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இதை கேள்விப்பட்ட என் டி ராமராவ் அவர்கள், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சமகாலத்தவர்கள், எம்ஜிஆர் எப்படி தமிழ் cinema வில் புகழின் உச்சத்தில் பெரிய ஸ்டாராக இருந்தாரோ அதே மாதிரி தெலுங்கு cinema வில் மிகப்பெரிய ஸ்டாராக உயர்ந்தவர் தான் என்டிஆர் அவர்கள். இந்த மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் இல்லாமல் பிரச்சாரம் தொய்வாக இருக்குது, மக்கள் மத்தியில் ஒரு தொய்வு ஏற்படுது அப்படிங்கிற நிலையெல்லாம் இருந்திருக்கு. அப்போது ஒரு பதட்டமான நிலை இருந்திருக்கு. எம்ஜிஆருக்கு ஆதரவாக தான் மக்கள் இருக்காங்கன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு பதற்றம், முடிவு என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பதற்றம் மக்களுக்கு இருந்திருக்கு. இதை கேள்விப்பட்ட என்டிஆர் அவர்கள் தன்னோட நண்பனுடைய கட்சிக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம உதவணும் என்று அவர் நினைத்து, எம்ஜிஆர் இருந்தால் எப்படியெல்லாம் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து என்ன பேசுவாரோ அதை பூரா நம்ம செய்யணும்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க எம்ஜிஆருக்காக பிரச்சாரம் செய்தவர் தான் என்டிஆர் அவர்கள். அந்த தேர்தலில் அவர் தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு, அவர் பக்கா பெரிய ஸ்டாராக இருந்த டைம், அவருக்கெல்லாம் டைமே கிடையாமல் இருந்திருக்கு, அவ்வளோ பிஸியாக இருந்திருக்கார். இருந்தாலும் அவர் ஸ்டேட் வேற, இங்கே நடக்கிற ஸ்டேட் வேற. ஆனால் நம்ம இந்த இந்த காலகட்டத்தில் ஒரு உதவியை பண்ணணும், அது நம்ம சமகாலத்தவர் நண்பருங்கிறத தாண்டி ஒரு நல்ல அரசியல் தலைவர், நேர்மையான அரசியல் தலைவர், அவர் மறுபடியும் வெற்றி பெறணும்னு சொல்லி அவருடைய நேரம் எல்லாத்தையும் ஒதுக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி சார்பாக தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செஞ்சார். எம்ஜிஆர் வெற்றிக்கு இதுவும் ஒரு காரணமாக அந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கிறது. எம்ஜிஆரை பார்ப்பது போலவே எல்லோரும் என்டிஆரையும் பார்த்துருக்காங்க. இப்போ எம்ஜிஆர் வர முடியல, ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு அமெரிக்காவில். அப்போ ஒரு ஏக்கம் அந்த தொண்டர்களுக்கு இருக்கும், அதுதான் உண்மை. அவ வந்து கட்சி எம்ஜிஆருடைய தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு குடும்பத்தாழ்மை தான். நம்ம குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒரு இழப்புனா எப்படி தாங்க முடியாதோ அதுதான் எம்ஜிஆருக்கு ஒரு இழப்புனா அதிமுக தொண்டர்களால் தாங்க முடியாது. அப்படி இருந்திருக்காங்க முன்னாடி. அப்படி இருந்த காலகட்டத்தில் எம்ஜிஆரை பார்க்காம ஒரு ஏக்கத்தில் இருந்த மக்கள் என்டிஆரை பார்த்தோன்னே ஓரளவு ஆறுதல் அடைஞ்சிருக்காங்க. எம்ஜிஆரே வந்து நேரில் நின்ற மாதிரி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த தேர்தலில் எம்ஜிஆருக்கு கொடுத்த மரியாதையும் எம்ஜிஆருக்காக வந்த என்டிஆரையும் எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக அந்த அதிமுக தொண்டர்களும் மக்களும் மதித்து அந்த அவர் வந்த பிரச்சாரத்தில் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அந்த தேர்தலில் எம்ஜிஆர் மிகப்பெரிய வெற்றியும் பெற்றார். அதுக்கு என்டிஆரோட பிரச்சாரமும் ஒரு காரணமாக இருந்தது. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.